முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து இன்ஃபுளுசர்களை விலைக்கு வாங்கி நீங்க மக்களை வேணா ஏமாத்த முயற்சி பண்ணலாம், ஆனா நீதிமன்றங்களை என்னைக்குமே ஏமாத்த முடியாது. நீதிபதி அவர்கள் இன்னைக்கு கரூர் ஸ்டாம்பிட் வழக்குல இது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு ரொம்ப சரியான வார்த்தைய பயன்படுத்தி பேசியிருக்கார். அவர் கேட்கிறாரு, விஜய் அவர்கள் போகின்ற வாகனம் வந்து போகும் பொழுது ரெண்டு மூணு பேர் வந்து பைக்ல அங்க ஆக்சிடென்ட் ஆகுது, அதை பார்த்தும் கண்டுகொள்ளாமல் நிற்காமல் போகிறது அந்த வாகனம், ஏன் நீங்க அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு முதல் கேள்வியே பயங்கரமான ஒரு கேள்வியா இருக்கு. இங்கெல்லாம் சதி அப்படின்லாம் பேசினவங்க, எங்களை என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னுலாம் பேசினவங்க, அங்க போய் இது ஒரு விபத்து, இதற்கும் புசி ஆனந்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, மாவட்ட செயலாளர் தான் இதற்கு காரணம்னு பேசிருக்கீங்களே, அப்ப நரியனுடைய சாயம் வெளுத்து போச்சு அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. நீதிபதி அவர்கள் கேட்கிறாரு, சரி இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, நீங்க ஒரு தண்ணி பாட்டில் கூட அந்த மக்களுக்கு சப்ளை பண்ணல, அங்க மத்த கட்சிக்காரெல்லாம் வந்து வேலை பாக்குறானே, உங்க தவெக நிர்வாகிகள் எங்க போனாங்க, இது ஒரு கட்சியா, இது ஒரு தலைமை பண்பு நிறைந்த ஒரு கட்சியா அப்படின்னு சரமாரியான கேள்விகளை கேட்டிருக்கிறது நீதிமன்றம்.